அன்பு நேயர்களே உலகம் முழுவதும் வாழக்கூடிய நேயர்களே பக்தர்களே அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஸோ குரோதி வருஷம் நம்ம எல்லாருக்குமே தெரியும் தமிழ் வருஷம் மொத்தம் அறுபது ஆண்டுகள் உடையது இந்த அறுபது தான் மாத்தி மாத்தி வந்துட்டே இருக்கும் சோ மற்ற ஆண்டுகளுக்கு எண்ணிக்கை தான் கணக்கு இப்போ இங்கிலீஷ்ல எடுத்துட்டீங்கன்னாக்கா ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி நூறு ரெண்டாயிரத்தி இரநூறு அப்படி போயிட்டே இருக்குமே தவிர பட் தமிழ் புத்தாண்டுகளை பொறுத்தவரையில் அறுபது ஆண்டுகள் அதனால தான் இந்த அறுபது ஆண்டுகளை கணக்கீடு செய்ததான் அவன் அறுபது வருஷம் முடிஞ்சதுனாக்கா திரும்பவும் அந்த குழந்தை பிறந்த எந்த வருஷத்தில் பிறக்குதோ அந்த வருஷமே திரும்பவும் மீண்டும் வந்துடும் அப்போ அதை வரும்போது அறுபதாம் கல்யாணம் பண்ணிக்கணும் ஆயுள் அபிவிருத்தி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய தர்மம் சஷ்டியப்த பூர்த்தி அறுபதாம் கல்யாணம் அதெல்லாம் செய்கிறோம் அப்படியாக இந்த வருடம் குரோதி வருடம் வருஷத்தின் பேரை கேட்கும் போதே நமக்கு எல்லாம் கொஞ்சம் டஃப்பாக இருக்கா மாதிரி ஏதோ ஒரு பெரிய டிஸ்கஷன் வைக்கிற மாதிரி தோணும் அந்த அளவுக்கு குரோதி வருஷமாக இருந்தாலுமே கூட மடை அதிகமானதாக இருக்கும் இந்த வருஷத்துல மெனா ராஜா செவ்வாய் பகவானாக வருகிறார் செவ்வாயும் சனியும் இந்த வருஷத்துல ஆதிக்கம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள் பொதுவாக இந்த வருஷம் போது அந்த வருஷத்துக்கு ராஜா அப்புறம் வந்து தளபதி இவங்க ரெண்டு பேரும் யாருங்கிறத வச்சுதான் அந்த வருஷம் எப்படி இருக்கும் நம்ம சொல்ல முடியும் சேனாதிபதி அது மாதிரிலாம் மந்திரி அப்போ இந்த குரோதி வருஷத்துக்கு செவ்வாயும் சனியும் ஆதிக்கம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள் அப்போ செவ்வாய் வந்து பலம் பெற்றவர்களாக இருக்கின்ற காரணத்தினாலே பொதுவா நாடு நகரம் முழுவதும் வெப்பம் அதிகமானதாக இருக்கும் உஷ்டம் அதிகமானதாக இருக்கும் அதே போல தீ விபத்துக்கள் ஃபயர் ஆக்சிடென்ட்ஸ் சங்கங்கள் அழகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும் பெரிய பெரிய வெடி விபத்துக்கள் அணு உலையிலால் வரக்கூடியது வெடி விபத்துகள் கொஞ்சம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு சனி பகவான் கூட சேரும்போது கலகம் டெரரிசம் இதெல்லாம் கூட கொஞ்சம் வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு மெயினாக இந்த சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கின்றதுனால அரசியல் கழகம் இந்த வருஷம் முழுவதுமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் பதினஞ்சு தேதி வரையிலும் அரசியல் களம் படு சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் நிறைய அரசியல் கழகம் ஏற்படும் ஒருத்தரை மாத்திரியே ஒருத்தருக்கு குறை சொல்லிண்டே அவர் சரியில்லை இவர் சரியில்லை அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிர்கட்சிகளும் ஆளும் கட்சிகளும் குறை சொல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு அரசியல் கழகம் நிறைய ஏற்படும் அரசியல்வாதிகள் நிறைய அரசியல்வாதிகளுக்கு இந்த வருஷம் பாதிப்பு உண்டு எகச்சக்கமான பாதிப்புகள் இந்த வருஷம் அரசியல்வாதிகளுக்கு இருக்கு இந்த குரோதி வருஷம் எப்படி இருக்க போது பனிரெண்டு ராசி என்பர்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போது இந்த குரோதி வருஷத்துல ஏதாவது பயிற்சிகள் இருக்கா அப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு பயிற்சி உண்டு அந்த பயிற்சி குரு பயிற்சி மட்டுமே வேற எந்த பயிற்சியும் இந்த வருஷம் கிடையாது சனி பயிற்சியும் இல்லை கேது பயிற்சி அதனால குரு பயிற்சி ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சியாக வருஷம் பிறந்த உடனே சித்திர மாசத்திலேயே இருபதாம் தேதி வாக்குல குரு பயிற்சி நடக்க போகுது அப்ப இந்த வருஷம் முழுவதும் குரு பகவான் ரிஷபராசியில் இருக்க போகிறார் இந்த சித்திரிலிருந்து அடுத்த பங்குனி மாசம் வரையிலுமே கூட குரு பகவான் ரிஷபராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார் அதே போல சனி பகவான் கும்பத்துல இருப்பாங்க ராகவும் கூட முழுமையாக எங்க இருப்பாங்க மீனம் மற்றும் கன்னியிலே இருக்க போகிறார்கள் அப்போ இந்த கிரக அமைப்புகளை வச்சு பார்க்கும் பொழுது இந்த தமிழ் புத்தாண்டுல நிறைய நிறைய மாற்றங்கள் ஆனா மனித வாழ்விலே நாம் நினைக்கிறோம் அனைத்துவர்களும் வேலைக்கு போயிட்டு இருந்தாரு இன்னைக்கு வந்து பிசினஸ் பண்றாரு நாளைக்கு அந்த பிசினஸ்ல வந்து பெரிய அளா உயர்ந்து வந்துடுறாரு அப்ப அவங்க என்ன சொல்றாங்க திறமையால படிப்படியா உயர்ந்து வளர்ந்து வந்தார்னு நம்ம சொல்றோம் ஃபர்ஸ்ட் ஒரு படிச்சார் ஒரு அடிமை தொழில் செஞ்சாரு ஒரு இடத்துல வேலை செஞ்சாரு அப்புறம் வேலை கத்துக்கிட்டாரு அதுக்கப்புறம் ஒரு கம் கடை ஆரம்பிச்சார் அப்புறம் ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு அப்படி படிப்படியா வளர்ந்து போனார் உடனே நம்ம எல்லாரும் என்ன சொல்றோம் அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படி படிப்படியா வளர்ந்து வந்தாரு சார் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா உண்மை அது வரல காலமும் நேரமும் உங்களை கொண்டு போய் எங்க நிப்பாட்டதோ அந்த வேலையை நீங்க செய்வீங்க அதுதான் நிதர்சனமான உண்மை வேலை செஞ்ச தொழிலாதி தொழில் அதிபர் தொழிலாளராக மாறிவிடலாம் எஜமானர் நாளைக்கு தொழிலாளியாக மாறிவிடலாம் நம்ம காலமும் நேரமும் எதை நிர்ணயம் அதன்படி தான் எல்லாம் நடக்கும் அப்படியாக இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரையில கிரக மாற்றங்கள் நிறைய நிகழப்போகுது இந்த கிரக மாற்றங்கள்ல மெயினா இந்த வருஷத்துல சனி உடைய வக்ரம் இருக்கு சனி உடைய வக்ரம் பனிரெண்டு ராசிக்கும் மிகப்பெரிய அளவுல மாற்றங்களை கொடுக்க போகுது சனி வக்ரம்னா நம்ம பார்க்க போறோம் எப்ப எப்ப வரப்போகுது அதாவது ஜூலை மாதம் பதினஞ்சு தேதிக்கு மேல அந்த சனியுடைய வக்ரம் நிகழப்போகுது அதே போல ஐப்பசி புரட்டாசி ஐப்பசி மாசத்துல குருவுடைய வக்ரம் நிகழப்போகுது அப்ப இந்த சனி வக்ர காலங்கள்ல மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது அப்ப இந்த வருடம் முழுவதுமே கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதினஞ்சு பதினாலாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் பதினாலு தேதி வரை இந்த ஒரு வருட காலம் இந்த கிரக அமைப்புகளை கொண்டு இழவராசி குரு இருக்கிறாரு கும்பத்துல சனி இருக்கிறாருன்னா இந்த கிரக அமைப்புகளை கொண்டு என்னவெல்லாம் நடக்க போகுது குறிப்பா உங்க ராசிக்கு என்ன நடக்க போகுது என்னெல்லாம் மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போறோம் வாரங்கள் தமிழ் புத்தாண்டு ராசிகளை பார்க்கலாம் அன்பார்ந்த ராசி அன்பர்களே கண்ணிராசி அன்பர்களே இந்த தமிழ் புத்தாண்டு வருஷம் முழுவதும் உங்களுக்கு அற்புதமான அனுகூலமான ஒரு காலம் அற்புதமான காலமா தமிழ் புத்தாண்டு கண்ணிராசிக்கு அமைய போகுது இதனால் வரையில் ரொம்ப கஷ்டங்கள் கஷ்டங்கள்னா காரிய தடைகள்னா கண்ணீராசிக்கு ஏற்பட்ட மாதிரி ஒரு வீண்படி அவமானமோ ஒரு வந்து மான அவமானங்களோ அல்லது ஒரு வீண் பழியோ அபாண்டமான புயலோ அவங்க மேல சுமத்திருப்பாங்க அப்போ பொறுமை காத்த கண்ணீராசி நேர்களே இதோ நீங்கள் எதிர்பார்த்த நல்ல நேரம் உங்களுக்கு வந்து விட்டது இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரையில் கண்ணீராசிக்கு தொண்ணூறு சதவிகிதம் அதிகப்படியான நன்மை நைன்டி பர்சன்ட் இருக்கிறதுலே ரொம்ப நல்ல நல்ல ராசி எதுன்னு கேட்டாக்கா மேஷத்துக்கு பிறகு நான் சொல்லுவேன் கன்னி ராசிக்கு தான் ரொம்ப நல்ல நேரம்னு சொல்லுவேன் நீங்க ஒரு அரசியல் தலைவராக இருப்பீர்களே ஆனால் நான் வந்து நிச்சயமா அவளை மீட் பண்ணி சொல்லணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன் யாருமே இனி உங்களுக்கு யாருடனுமே கூட்டணி தேவையில்லை தனித்தே நீங்க நிற்கலாம் மக்களோடு மட்டுமே கூட்டணி அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு எனர்ஜி ஒரு எக்ஸ்ட்ரா பவர் ஒரு எக்ஸ்ட்ரா பவர் உங்களுக்கு கிடைச்சிருக்கு ராசி அன்பர்களே தனித்து செயல்படக்கூடிய காலம் இனி கூட்டு முயற்சி உங்களுக்கு சரிபட்டு வராது பயமே தேவையில்லை ஆனா உங்க மனசு பயப்படும் நம்மள நாம தனியா செய்ய முடியுமா இந்த பிசினஸ் இந்த தொழில நாம தனிச்சு செய்யலாமா மன பயம் மன குழப்பம் வேண்டவே வேண்டாம் ராசி அன்பர்களே என் பேச்சு நம்புங்க தைரியமா இருங்க எந்த வேலையும் தனித்த முறையில் செயல்படுங்க கூட்டுத் துறையில் வச்சுக்காதீங்க பார்ட்னர்ஷிப் வச்சுக்காதீங்க கூட்டணி வச்சுக்காதீங்க நிச்சயமா பத்து விஷயத்துல ரெண்டு விஷயம் ஜெயிப்பீங்க பத்து சீட்டுலாம் நீங்க கண்டிப்பா ரெண்டு சீட்டு அஞ்சு சீட்டு ஜெயிப்பீங்க கூட்டணி தேவையில்லை ஒரு தனித்து செயல்படக்கூடிய காலமாக இந்த காலம் அமைகிறது கன்னிராசி நேர்களே அவர் தொண்ணூறு சதவிகிதம் கண்ணிராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு நல்ல முன்னேற்றத்தை தருகிறது அந்த அளவுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் பண்ணுது காரணம் என்ன ஏழு ராகு இருக்காரு சாமி ஏழு ராகு இருந்தால் அது கண்டத்துக்கு சமமானதாச்சே கண்டமாம் இரண்டு ஏழு எட்டில் கரும்பாம்பம் தனியும் சேர்ந்தால் அவர் ராகு உத்திரட்டாதுல போகும்போது என்ன ஆகும் கண்டம் ஏற்படுமா அங்க குருவுடைய வீட்டில இருந்து குருவுடைய பார்வை பெறப்போகிறார் ராகு அந்த ராகு என்ன பண்ணுவாருங்க குருவை போய் டச் பண்ணுவாரு மூணு பதினொன்னா குருவும் ராகுவும் பேசிக் கொள்வார்கள் எல்லாவற்றுக்கும் மேல நீ எப்படி சாமி கண்ணிராசிக்கு தொண்ணூறு சதவீதம் நன்மைன்னு சொல்றீங்க ஏன் கூட்டணியே வேணாங்கிறீங்க ஏன் பார்ட்னர்ஷிப்பே வேணாங்கிறீங்க ஏன் யாருமே நம்பாதீங்க நீங்க மட்டும் தனிச்சு செய்யுங்கன்னு ஏன் சொல்றீங்க அந்த அளவுக்கு கண்ணிராசிக்கு எப்படி நல்லா இருக்குன்னு உறுதியா சொல்றீங்க தைரியமா சொல்றீங்க அப்படின்னு கேட்டார் குருவுடைய பார்வை இந்த வருஷம் முழுவதும் ராசி நேர்களே இந்த வருஷம் முழுவதும் இருக்கக்கூடிய குரு பகவான் முதல் பார்வையாக அஞ்சாவது பார்வையாக கண்ணீராசியை பார்க்கிறார் அவர் இந்த கண்ணிராசிய குரு பார்க்கின்ற காரணத்தினாலே எப்பேற்பட்ட கஷ்டமும் தூள் தூளாக உடைந்து போ சிதறி போகும் பதறிய காரியம் சிதறி போகும் என்பதை போல குருவுடைய பார்வைப்பட்ட ராசி கண்ணிராசிக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் தூள் தூளாக சிதைந்து ஓடும் கண்ணிராசி அன்பர்களே தொழில் சிறப்பாக இருக்கும் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் குறிப்பாக அரசியல் தலைவர்கள் அரசியலில் ஈடுபட்டிருக்க கூடியவர்கள் அவங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும் அதே போல அரசு அதிகாரிகள் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கலாம் கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் அப்ப அந்த கவர்மெண்ட்ல இருக்கக்கூடியவங்க அரசு அதிகாரிகள் உயர்ந்த ரேங்க்ல இருந்து நல்ல ஹையர் பொசிஷன்ல இருந்து கடைநிலை ஊழியர்கள் வரை யாரெல்லாம் கஷ்டப்படுறீங்களோ நிச்சயமா அந்த வீண் பிள்ளை அவமானங்கள் அவமானங்கள் டிபார்ட்மெண்ட் நடக்கக்கூடிய என்கொயரிகள் செய்யாத குற்றங்களுக்கான சிறை தண்டனைகள் நான் சும்மா சிம்பிளா அப்படிதான் பண்ணேன் இதுக்காக என்ன வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க என்கொயரி நடக்குது அல்லது திருமண கேஸ் நடக்குது நான் வந்து வின் பண்ணணும் அதே போல பதவி போட்டிகள் மெயினா பதவி போட்டிகள் தொழில் போட்டிகள் தொழில் எதிரிகள் எத்தனையோ இடத்துல நம்ம அந்த பதவி போட்டிகளை பாக்குறோம் அவனுக்கு அந்த போஸ்டிங் கொடுத்துட்டாங்கன்னா உடனே நாலு பேர் சேர்ந்து கேஸ் போட்டுறது அவனை அவர் மாண்டி விட்டுறது சிக்க சட்ட சிக்கல போய் மாட்டி விட்டுறது அப்புறம் என்கொயரி போய் போய் மாட்டின்னு முழிப்பாங்க அப்ப அந்த மாதிரி எதிரிகளுடைய தொந்தரவுகள் இப்படி கன்னி ராசி அன்பர்களே உங்களுக்கு இன்னும் நிறைய சப்ஜெக்ட் நான் சொல்லுவேன் ஏன்னா அந்த அளவுக்கு டீப்பா நம்ம என் இடத்துல அந்த வானாகி இடத்துல வரக்கூடிய ராசி அன்பர்கள் அதிகம் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய கண்ணிராசி அன்பர்கள் உள்ள அந்த கஷ்டம்னு வர்றது அதிகம் அப்ப அந்த நிலையில் இருக்கக்கூடிய கன்னி ராசி என்பவருடைய உங்களுடைய கஷ்டங்கள் விலக போகுது இந்த வருடம் முழுவதும் ராசிக்கு சிறப்பான ஒரு வருஷமாக அமைய போகிறது அதே போல ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் மடாதிபதிகளாக இருக்கலாம் ஆன்மீக தலைவர்களாக இருக்கலாம் சன்னியாசிகளாக இருக்கலாம் ஆலய திருப்பணிகள் அந்த ஆலயத்தை எடுத்து திருப்பணிகள் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் கும்பாபிஷேகம் எல்லாம் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் அல்லது கைங்கரியம் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம் ஒரு டிரஸ்ட் வச்சு மெயின்டைன் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் அப்ப யாராக இருந்தாலும் அவர்களுக்கு கூட என குரு கேது தொடர்பு ஆன்மீக சம்பந்தப்படுது பெரிய பெரிய ஆன்மீக தலைவர்கள் கூட மடாதிபதிகள் கூட ஒரு மான அவமானங்களுக்கு ஆட்பட்டிருக்கலாம் அல்லது அவங்களுக்கும் செய்யாத குற்றங்களுக்கான சிறை தண்டனைகள் ஜாமீன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் இருக்கலாம் அப்ப அதுவும் விலகும் ராசி அன்பர்களே அப்ப அதுவும் விலகும் ஆன்மீக பெரியோர் ஆன்மீகத்துல ஈடுபட்டு இருக்கக்கூடிய நல்ல வருடமாக சுப வருடமாக இந்த குரோதி வருடம் அமைகிறது தொழில் அமைப்புகள்லாம் எப்படி இருக்கும் கன்னிராசி என்பவர்களே நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில் துறையை பொறுத்தவரையில நிச்சயமா பிசினஸ் நல்ல முறையில டெவலப் ஆகும் வளர்ச்சிகள் இருக்கும் உள்நாட்டு வேலையாக இருந்தாலும் வெளிநாட்டு வேலையாக இருந்தாலும் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் வேலையில நல்ல நிறைய முன்னேற்றங்கள் இருக்கும் புதிய வேலை வாய்ப்புகள் அமையும் ரொம்ப நாள் ஆகுது சார் வேலைக்கே போகல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கூட நிச்சயமா புதிய வேலைக்கு போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு இன்னும் சொல்ல போனால் கண்ணிராசி என்பர்களே ஒரு நாற்பத்தெட்டு வயசு ஆயிடுத்து ஐம்பத்தி ரெண்டு வயசாயிடுச்சு சொல்ல ஏதாவது பிசினஸ் பண்ணலாமா எனக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லக்கூடிய ராசி என்பர்களுக்கு புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு ஒரு சில கண்ணிராசி அன்பர்களுக்கு நல்ல யோகங்கள் ஏற்படும் குறிப்பா இந்த ஆன்மீக லைன்ல இருக்கக்கூடியவங்களுக்கு பக்தி சார்ந்தவங்களுக்கு நிச்சயமாக நல்ல அதிர்ஷ்டம் ஏற்பட போகுது கண்ணிராசி அன்பர்களே யோகமான காலம் நல்ல முன்னே அதிர்ஷ்டமான காலம் முன்னேற்றமான காலம் சந்தோஷமான எதிர்காலம் கண்ணிராசி அன்பர்களே அப்ப குருவுடைய பார்வை கிடைக்கின்ற காரணத்தினாலே கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும் தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும் உத்தியோகம் சிறப்பாக இருக்கும் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும் இன்னும் சொல்லப்போனால் வேலையில் முன்னேற்றங்கள் ஏற்படும் வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய தடைகள் மறைமுகமான பிரச்சனைகள் மேல் அதிகாரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் மனக்கசப்பு அல்லது நான் நிறைய கஷ்டப்படுறேன் சாமி எனக்கு நல்ல பேரே கிடைக்கல அந்த மாதிரியான தொந்தரவுகள் இதெல்லாம் விலகும் வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் நிறைய கன்னீராசி அன்பர்களுக்கு ப்ரமோஷன் ஏற்பட போது இடமாற்றங்கள் அமைய அதே போல அரசு அதிகாரிகள் டீச்சராக இருக்கலாம் அல்லது ஸ்கூல் காலேஜஸ் எல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் அரசு அதிகாரிகளாக இருக்கலாம் மின்சாரத்துறையை சார்ந்தவங்களாக இருக்கலாம் இல்லை பி டிபார்ட்மெண்ட்டாக இருக்கலாம் ஸோ அரசு அதிகாரிகள் அவங்க எல்லாருக்குமே கூட நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் உண்டு வேலைவாய்ப்புகள் அதிகரிக்கும் மன கஷ்டங்கள் விலகும் குறிப்பாக கன்னிராசி என்பவர்களே மனசுல இருக்கக்கூடிய பயம் விலகும் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய நீண்ட நாள் பயம் ஆரோக்கிய பயமாக இருக்கலாம் உடல்நிலை சம்மந்தப்பட்ட பயமா இருக்கலாம் இதில் ஏதோ ஒரு விஷயம் அந்த ஏழை ராசு இருந்தாலே ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணுவார் அவர் மெயினாக நேம் ஸ்பாயில் பண்றது பண்ணுறது இப்போ நிதானம் பொறுமை இதுதான் கன்னிராசிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அதே போல குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும் கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும் குடும்ப சண்டைகள் சொத்து சொத்து தகராறு அந்த மாதிரியான பிரச்சனைகள் அவையெல்லாம் இருந்தாலும் அதெல்லாம் சரியாக கூடிய காலம் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும் கணவன் மனைவி ஒற்றுமை குழந்தை பாக்கியம் திருமண யோகம் குடும்பத்தில் நல்ல மங்கள விசேஷங்கள் இதெல்லாம் நடக்க போகுது கண்ணீராசி நேயர்களே அதே போல் மெயினாக மந்திர மாந்திரிகம் மந்திரக்கட்டு மாந்திரிக கட்டு செய்னை கோ வைப்பு வசிய தோஷங்கள் இது போன்ற மந்திர மாந்திரிக தோஷங்கள் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவை எல்லாவற்றுக்குமே கூட வாராகியுடைய அருளாலே உங்களுக்கு நல்ல வழி கிடைக்கும் அந்த மந்திர மாந்திரிகங்கள் நீங்க விடுபடுவீர்கள் அப்போ கன்னிராசி என்பர்களை இந்த வருடம் முழுவதும் தமிழ் வரு தமிழ் வருடம் குரோதி வருடம் ஒருவருட காலமும் கன்னிராசிக்கு சிறப்பான எதிர்காலம் அமைய போகுது இது உங்களுக்கு நடக்குமா பொருந்துமா என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் முடிவு செய்யும் சாமி நீங்க சொல்றது எல்லாமே ஓகே கேக்கிறதுக்கு சந்தோஷமா இருக்கு பட் இது எனக்கு அப்ளை ஆகுமா ஏன்னா இது இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டாக்கா அது உங்க ஜாதகம்தான் முடிவு செய்யும் உங்க கால நேரமும் உங்க ஜாதகமோ உங்க கிரகமோ அதுக்கு இடம் கொடுக்கணும் பர்மிஷன் கொடுக்கணும் அப்போ உங்க ஜாதகத்தை கொண்டு இந்த நன்மைகள் எல்லாம் நடைபெறுவதற்கு உரிய வழிபாடுகள் உரிய உரிய பிரேயர்ஸ் பூஜைகள் செய்வீர்களேயானால் நிச்சயமாக இந்த தமிழ் புத்தாண்டு கன்னிராசிக்கு நன்மையை செய்யும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் ஜெயவராக